Hello everyone, I am David. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, சில விஷயங்கள் வந்து நம்ம பண்ணவே கூடாதுன்னு நினைப்போம். சில தவறுகள் வந்து நம்ம பண்ணவே கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் அதை பண்ணுவோம். ஒரு மனுஷன் எப்போ அவன் தப்பு பண்ணுவான்னா, என்னைக்கு அவன் வேலை செய்யாமல் அல்லது ஃப்ரீ டைமில் அல்லது வேலை முடிச்சு சண்டே அந்த மாதிரி லீவ் டைமில் அவன் ரூமுக்குள்ளே தனியாக இருக்கானோ அப்போ தான் அவனுக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அது வந்து நல்ல விஷயமா தோணுனா பரவாயில்ல, நம்ம வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஃப்யூச்சரில் நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு தோணுனா அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவன் வந்து சில தவறான விஷயங்களை யோசிச்சுட்டு சில தவறான காரியங்களுக்கு இடம் கொடுத்து அதை தான் பண்ணணும்னு நினைப்பான். நம்மளுடைய மென்டாலிட்டி அதானே, அது அப்படி தான் நினைப்போம். ஸோ அந்த விஷயத்துலேருந்து உங்களை எப்படி நீங்கள் காப்பாற்றிக்கிறது, எப்படி நீங்கள் அதை தவிர்க்கிறது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல தனியாக இருக்கீங்க, உங்களுக்கு உங்களுடைய மைண்டில் ஏதாவது தவறான சிந்தனைகள் வருது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல ஒன்று இருக்கவே கூடாது. ஒன்று நீங்கள் எங்கேயாவது எழுந்திரிச்சு வெளியில் போயிருங்க, யாராவது உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்ட பேசுங்க. அப்படி இல்லாட்டி வீட்டில் இருக்கவங்ககிட்ட பேச முடியல அப்படின்னா நீங்கள் எந்திரிச்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது வெளியில் போயிருங்க. வெளியில் போயிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு அந்த மைண்டு திருப்பி தப்பாக தோணாது. அப்படி இல்லை உங்களால் வெளியில் எங்கேயும் போக முடியல, வீட்டில் இருக்கவங்ககிட்டையும் பேச முடியல அப்படின்னா நீங்கள் ரூம்குள்ளேயே மட்டும்தான் உங்களால் அந்த நாளில் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஒன்று புக்கை எடுத்து வச்சு படிங்க. சில பேருக்கு புக்கு படிக்கிறது பிடிக்காது. அப்படி உங்களால் புக்கும் படிக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து கண்ணை மூடி செவனேன்னு தூங்குங்க. அப்படியே உங்களால் தூங்கியும் தூக்கம் வர முடியல, உங்களால் தப்பான மைண்டு தான் உங்களுக்கு தோணுது அப்படின்னா சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ரூம்லேயே நீங்கள் Workout பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம். சில பேருக்கு எக்ஸசைஸ் பண்ணுற பழக்கமே இருக்காது. ஆனால் Workout பண்ணும்போது உங்களுடைய மைண்டும் உங்களுடைய பாடியும் செம்ம ரிலாக்ஸ் ஆகும், தப்பான சிந்தனைகள் எதுவுமே வராது. அதனால நீங்கள் உங்கள் ரூம்லேயே சின்ன சின்ன Workout, பேசிக் Workout நீங்கள் யூடியூப் சேனலில் இப்போ பார்த்துட்டு இருக்க வீடியோ மாதிரியே நீங்கள் அடுத்த வீடியோ யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயே நீங்கள் ஹோம் ஒர்க் அவுட்லேயே பேசிக்காக எப்படி சொல்லித்தரதுன்ற வீடியோலாம் போட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதை பார்த்து நம்ம எப்படி நம்ம ரூம்லேயே Workout பண்ணுறது அப்படின்ட்டு நீங்கள் எடுத்து அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் Workout பண்ணீங்கன்னா, நீங்கள் Workout பண்ணும்போது உங்களுடைய பாடி டயர்ட் ஆகும். அதுக்கப்புறம் உங்கள் சில அந்த விஷயம் வந்து நீங்கள் Workout பண்ணும்போது அதை கண்டினியூ பண்ணும்போது உங்களுடைய உடம்புலேயே ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். அப்போ வந்து அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும்போது நீங்கள் அடுத்து தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு அந்த சிந்தனை தோணாது. Workout பண்ணணும்னு மட்டும்தான் தோணும். புக்கு படிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா புக்கு படிங்க, அப்படி இல்லாட்டி Workout பண்ணுங்க, அப்படி இல்லாட்டி படுத்து தூங்குங்க. சில பேருக்கு படுத்து தூங்குனா தூக்கமே வராது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாட்டு கேட்டுக்கிட்டே தூங்குவாங்க. ஆக்சுவலாக பாட்டு கேட்டுக்கிட்டே நீங்கள் தூங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வர்ற தூக்கமும் வராது. நான் ப்ராக்டிக்கலாக என் லைஃப்பில் நடந்ததை நான் சொல்கிறேன். தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு கேட்டோம் அப்படின்னா 10 நிமிஷத்தில் வரக்கூடிய தூக்கம் கூட 15 நிமிஷம் 20 நிமிஷம் கழிச்சு தான் வரும். ஏன்னா நம்மளுடைய மூளை, நம்மளுடைய மைண்டு எப்போ ரிலாக்ஸாக அமைதியாக இருக்குதோ அப்போ தான் அது வந்து தூங்கணும், டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூங்கணும்னு நினைக்கும். நம்ம வந்து பாட்டு கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய மைண்ட் வந்து அதை லிசன் பண்ணிகிட்டே இருக்கும். அடுத்த லிரிக்ஸ் அடுத்த லிரிக்ஸ் கேட்டுகிட்டே இருக்கும்போது அது வந்து டயர்ட் ஆகாது. ஸோ அடுத்து நம்ம அதை கேட்க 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 வந்து அடுத்த லிரிக்ஸ் என்ன வரும்னு சொல்லிட்டு அந்த பாட்டை ரசிக்க தான் பார்ப்போமே தவிர தூங்கணும்னு நினைக்க மாட்டோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பாட்டை அமர்த்தி வச்சுட்டு வேறு எந்த வீடியோவும் பார்க்காம நீங்கள் படுத்துட்டு உங்கள் லைஃப்பில் நீங்கள் எப்போல்லாம் சந்தோஷமாக இருந்தீங்களோ, யார் கூட இருக்கும்போதெல்லாம் ஹாப்பியாக இருந்தீங்களோ அதை நீங்கள் நினச்சிட்டே இருந்து கண்ணை மூடினீங்கன்னா வேறு எந்த ஒரு தப்பான சிந்தனையுமே யோசிக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஹாப்பியாக இருந்த மூமெண்ட்டு, யார் கூட இருக்கும்போது சந்தோஷமாக இருந்தீங்களோ அதை மட்டும் நீங்கள் யோசிச்சுட்டு கண்ணை மூடினீங்கன்னா வேறு எதுவுமே யோசிக்காதீங்க, பாட்டும் கேட்காதீங்க. அதை மட்டும் யோசிச்சுட்டு நீங்கள் கண்ணை மூடினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தூக்கம் வந்துடும். அப்படி நீங்கள் தூங்கி எந்திரிச்சு முடிச்சதுக்கப்புறமா உங்களுடைய மைண்டில் வந்து அடுத்த தப்பான சிந்தனைகள் வராது. கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு தப்பான சிந்தனைகள் எதுவும் வராதுன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இந்த நான் சொன்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்லேயே எப்படி பேசிக்காக நான் Workout பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலோ இல்லை ஏதாவது குறை இருந்தாலோ கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா நான் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.